சாய்ராம். அன்பே உருவாம் அருட்பெரும் சிவனை அறிந்தவர் உளரோ உலகம் தனிலே. அன்பே உருவாம் அருட்பெரும் சிவனை அறிந்தவர் உளரோ உலகம் தனிலே. கருணை கொண்ட ஒப்பிலா சிவனை, கருணை கொண்ட ஒப்பிலா சிவனை கண்டவர் உண்டோ தரணி தனிலே. கண்டவர் உண்டோ தரணி தனிலே. அன்பே உருவாம் அருட்பெரும் சிவனை அறிந்தவர் உண்டோ உலகம் தனிலே. தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார், தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார், புழுவிலும் இருப்பார் புத்தரில் இருப்பார். தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார், புழுவிலும் இருப்பார் புத்தரில் இருப்பார். பக்தி கொண்டோர் உள்ளத்தில் இருப்பார், பக்தி கொண்டோர் உள்ளத்திலும் இருப்பார். முக்தியடைய தன்னிடம் அழைப்பார், முக்தியடைய தன்னிடம் அழைப்பார். அன்பே உருவாம் அருட்பெரும் சிவனை அறிந்தவர் உளரோ உலகம் தனிலே. கருணை கொண்ட ஒப்பிலா சிவனை கண்டவர் உண்டோ தரணி தனிலே. அன்பே உருவாம் அருட்பெரும் சிவனை அறிந்தவர் உளரோ உலகம் தனிலே. எங்கெங்கு தேடினும் அகப்பட மாட்டார், எங்கெங்கு தேடினும் அகப்பட மாட்டார். சர்க்குரு வடிவில் புரிந்திட வைப்பார், சர்க்குரு வடிவில் புரிந்திட வைப்பார். புரிந்திட வைத்து உணர்ந்திட வைப்பார், புரிந்திட வைத்து உணர்ந்திட வைப்பார், உணர்ந்திட வைத்து உணர்வாயிருப்பார், உணர்ந்திட வைத்து உணர்வாயிருப்பார். அன்பே உருவாம் அருட்பெரும் சிவனை அறிந்தவர் உளரோ உலகம் தனிலே. உணர்வாயிருந்து அருள்மழை பொழிவார், உணர்வாயிருந்து அருள்மழை பொழிவார், அருள்மழை பொழிந்து இருளை ஒழிப்பார், அருள்மழை பொழிந்து இருளை ஒழிப்பார், இருளை ஒழித்து வெளிச்சத்திற்கழைப்பார், இருளை ஒழித்து வெளிச்சத்திற்கழைப்பார், அருட்பெரும் ஜோதியாய் காணவும் வைப்பார், அருட்பெரும் ஜோதியாய் காணவும் வைப்பார். அன்பே உருவாம் அருட்பெரும் சிவனை அறிந்தவர் உளரோ உலகம் தனிலே. கருணை கொண்ட ஒப்பிலா சிவனை கண்டவர் உண்டோ தரணி தனிலே. அன்பே உருவாம் அருட்பெரும் சிவனை அறிந்தவர் உளரோ உலகம் தனிலே.